ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலனை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். 17/9/24 17/10/2024 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள், ஒரு மாத காலம். செப்டம்பர் 17ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கான ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு எதை போன்று ஒரு பலாபலன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் அமைஞ்சிருக்காரு. உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசியில் இருந்து இந்த மாதத்தை தொடங்குகிறார். மாதம் தொடங்கி ஓரிரு நாட்களிலேயே அவருடைய மற்றொரு ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு துலாம் 6ஆம் இடம். இந்த இடத்துல இருந்து தான் இந்த மாதத்தை சுக்கிர பகவான் எப்படி வழிநடத்த போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 8க்கும் 11க்கும் உடைய குரு பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதியும் குரு பகவானும் சுப கிரகங்கள். முதன்மை சுபகிரகம் குரு, இரண்டாவதாக சொல்லக்கூடியது சுக்கிரன். இருந்தாலும் பகைத்தன்மை கொண்டவர்கள். சுக்கிரன் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர், குரு பகவான் கௌரவத்தை விரும்பக்கூடியவர். அப்போ இந்த ஆடம்பரத்தின் காரணமாக சிறிது கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மேலோட்டமாக பார்க்கக்குள்ள தெரியாது, ஆனால் நம்ம கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா ஆமாம் இல்லை இவர் நம்மளை கொஞ்சம் மட்டமாக நடத்திட்டாரு, கொஞ்சம் கௌரவ குறைச்சலாக பேசிட்டாரு அப்படிங்கிறது தெரியும். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் குழந்தைகளுடன் ரிஷபராசிக்காரங்களுடைய அவங்களுடைய குழந்தைகளோட பணம் கொடுக்கல் வாங்கல், அப்பா ரிஷபராசிக்காரங்க அப்பா இருக்காங்கல்ல, அதேமாதிரி அவங்க அப்பா வழி உறவுகள், அப்பாவா நீங்கள் யார் நினைக்கிறீங்களோ அவங்க, குருமார்கள், குலதெய்வம், இவங்ககிட்டெல்லாம் சிறிது அடக்கத்துடன் நடந்துக்கணும். அவர்களால் நமக்கு சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கும் கௌரவ குறைச்சல் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. நாங்கள் குடிசாமி கோயிலில் குடிசாமி நம்மளை அவமானப்படுத்துமான்னு அப்படி கிடையாது. கோயிலுக்கு போகும்போது கோவிலில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கோயிலுக்கு உங்களை மாதிரியே பக்தர்கள் வரோம் இல்லையா, அதேமாதிரி அந்த பக்தர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, சின்னதாக சண்டை சச்சரவுகள் அதேமாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சரியான தரிசனம் கிடைக்காது. இதை போல அமைப்பெல்லாம் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த இடத்தில் நிதானத்தை நாம் கடைபிடிக்கணும்.
கௌரவ குறைச்சலாக அதை நினைக்காம அந்த இடத்துல சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம், அவங்க தான் நம்மகிட்ட வந்து தப்பாக நடந்திருக்கிறாங்க, இருந்தாலும் நம்ம பெருந்தன்மையாக மன்னித்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து விலகி உங்களை சாந்தப்படுத்தி நீங்கள் எந்த காரியத்திற்காக சென்றீர்களோ, அது கோயிலாக இல்லை எதாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த காரியத்துக்கோசரம் போயிருக்கீங்களோ அந்த காரியத்தை நல்லபடியாக முடிச்சிட்டு வர்றதற்கான ஒரு முன்னேற்பாடாக இந்த பதிவை பாருங்கள். நம்ம போகிறோம், நம்ம போகிற வேலைக்கு உண்டான விஷயம் எதுவோ அதுதான். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து சிறிது காத்திருக்கணும். காத்திருக்கிறதே அவமானமாக நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா? போன உடனே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காம காத்திருக்கணும். ஒருத்தங்கள்கிட்ட வந்து பணிவாக நம்ம வந்து பேசணும். இதை போன்ற விஷயம். அப்போ இதெல்லாம் செய்யும்போது குரு பகவான் தன்னிடத்தில் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயத்தை வந்து உங்களுக்கு அபரிதமாக கொடுத்துருவார். அப்போ குரு பகவான் வைத்திருக்கிறதுனா மதிப்பும் மரியாதையும். உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ளும் போது மதிப்பும் மரியாதையும் தாழ்த்தி கொள்ளணும். உங்களை நீங்களே தாழ்த்திக்கிறதில்ல, பிறர் செய்யக்கூடிய செயல்களால் உங்கள் மனம் புண்படும். அந்த விஷயத்தை நீங்கள் தாங்கி பொறுத்து கொண்டு போகும்போது அவர்களே உங்களை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கௌரவத்தை கொடுத்து மரியாதை கொடுப்பாங்க. பிறரால் பேசப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டு போகும். அதுதான் குரு தரக்கூடிய. அப்போ உங்களுடைய செயல்பாடுகளை சரியாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதத்தில் சொல்லக்கூடியது. ராசியிலே குரு இருக்கார், ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கார். 7க்கும் 12க்கும் உடையவர் செவ்வாய். அப்போ ஏழாம் இடமான வாழ்க்கை துணை வழியில் வந்து பொருள் பணம் இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான அமைப்பு ஒரு சில பேருக்கு இருக்குது. குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், அமைதியாக நிம்மதியாக வந்து இருக்கும். அதே நேரத்தில் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் பெருசாக எதுவும் பாதிக்காது, அனைத்தும் நல்லபடியாக நன்மையாக முடியும் சரிங்களா? அப்போ வந்து நம்முடைய பேசக்கூடிய பேச்சு, அதனால தான் சொல்லுவேன் பொறுமையை நாம் கடைபிடிக்கணும். ரெண்டாம் இடம் இல்லையா, இரண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சிறிது கோபமாக வேகமாக துடுக்குத்தனமாக பேச வைப்பார். அது உங்களால் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கான ஒரு விஷயமா நீங்கள் அதை எடுத்துக்கணும். அதே நேரத்தில் பணம் பொன் பொருள் சேரும், சந்தோஷமாக இருக்கும், அமைதி இருக்கும் அப்படின்னா ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு பொன் பொருள் எப்படி வரும்? அவர்கள் மூலியமாக வரக்கூடியதை வந்து நாங்கள் இப்படி தான் வந்து அதை நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே நேரத்தில் விரயஸ்தானம் விரயாதிபதியும் அவர் தானே. அப்போ வந்து ஒரு அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்கும். வீடோ மனையோ அதே போல் பூமி சம்பந்தமான பூமி விஷயமாகத்தான் இந்த கருத்து வேறுபாடுகள் நான் சொல்கிறது என்னன்னா, அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இதை போன்ற கால விஷயத்தில் வந்து ஏற்படும். அது ஏற்பட்டு ஒரு முடிவு வந்துடுச்சு அப்படின்னா அதன் மூலியமாக வரக்கூடிய அமைதியும் சந்தோஷமும் அபரிதமாக கிடைக்கும். ஒன்றாம் இடத்துலையும் ராசியிலேயே குரு பகவான் இருக்காங்க. ராசி குரு பார்க்கும் இடம் நல்ல மேன்மை அடையும். அப்போ குரு வந்து ராசியிலிருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த இடங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நல்ல அபரிதமான மேன்மையை கிடைக்கும். அப்போ 5ஆம் இடம் என்பது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள், இந்த இடம்லாம் வந்து நம்முடைய எண்ணம், சிந்தனை இதெல்லாம் வந்து அபரிதமாக நல்லா இருக்கும். ஏழாம் இடம் வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணைக்கு வந்து அந்த விஷயம் வந்து கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கான முயற்சி செஞ்சவங்க வெளிநாட்டில் போய் படிக்கணும், வேலை செய்யணும், இதே போல் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இருக்கும் இடத்திலிருந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ வெளி மாநிலம் செல்வதற்கான முயற்சித்தவர்களாம் அவர்களெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமாகாத ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு வந்து நிறையா ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். அம்மா வழி உறவுகள் இவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் நம்ம அவங்கள்ட்ட கவனத்துடன் கண்காணிப்புடன் இருக்கணும். அம்மாவுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து தாய் வழி உறவுகள் அவங்களால வந்து செலவு வரத்துக்கோ, அம்மாவுக்கு வந்து உடல் நிலை பாதிப்பு ஏற்படுவதற்கோ, ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கோ வாய்ப்பு இருக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் இதனால் வந்து ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது, செலவு வரக்கூடிய அமைப்பும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. அப்போ இரண்டும் கலந்து தான் இந்த மாதம் பூரா நான் அந்த மாதிரி சொல்கிறேன், இரண்டும் கலந்த ஒரு நிலை தான். அப்போ வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செய்கிறவங்க அப்படி வச்சுக்கோங்க, ஒரு ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க அவங்களாம் வண்டிக்கு வந்து நிறையா கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும், லாபமும் வரும். வண்டி வாகனங்கள் ட்ராவல்ஸ் வச்சு வேலை தொழிலாக செய்கிறவங்க வந்து நல்ல ஆதாயமான மாதம். அதே நேரத்தில் செலவுகளும் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். வீடுகள்லாம் வீடு வச்சு வீட்டை வந்து வாடகைக்கு விட்டு அதேமாதிரி அதில் சம்பாதிக்கிறவங்களாம் வீட்டில் வந்து சின்ன செலவுகள் வரக்கூடிய அமைப்பும் இருக்கும். அசையா சொத்து, அசையும் சொத்து, அதுதான். அப்போ அசைகிற சொத்துலேயும் அசையா சொத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயமாக இதை எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக வந்து செலவுகள் வந்து வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்கள், வியாபாரம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உறவினர்கள் இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லபடியாக உங்கள்கிட்ட பழகுவாங்க. அவர்களால் உங்களுக்கு வந்து நன்மைகளும் மேன்மைகளும் ஆதாயமும் இருக்கக்கூடிய அமைப்பு. சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலெலாம் நல்லபடியாக இருக்கும். வேலைக்காரர்கள் நல்லபடியாக வந்து வேலை செய்வாங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அதிகப்படியான உடல் உழைப்பை, வேலையை, வேலை செய்யும் நேரம் இதெல்லாம் வந்து அதிகமாக மாறும். சரிங்களா? அப்போ 11ஆம் இடத்தில் ராகு இருக்கார். மறைமுகமான ஆதாயங்கள் உண்டு. இதெல்லாம் தாண்டி அனைவருக்கும் மறைமுகமான ஒரு ஆதாயம் உண்டு, எதிர்பாராத ஆதாயம். லாட்டரி, ரேஸு, எதிர்பாராமல் அது மாதிரி அதிர்ஷ்டம் அப்படி வச்சுக்கலாம். எதிர்பாராமல் அதிர்ஷ்டம், பெரிய அளவில் வந்து லாபத்தை எதிர்பார்க்கறது. ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறோம் அல்லது பணம் கொடுத்து வாங்குறதுல இதை போல விஷயங்கள் வந்து திடீர்னு வந்து வரத்துக்கான வாய்ப்பு. நாம் பணம் ஏற்கனவே யாருக்காச்சும் கடன் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அந்த கடன்லாம் நாம் எதிர்பார்க்காமல் இருக்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடியது. அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படக்கூடிய அமைப்பு. நிறையா பேருக்கு வந்து வெளிநாடு வெளி மாநிலங்கள் செய்வதற்கு போகிறதுக்கு வந்து முயற்சிச்சிங்கன்னா அந்த முயற்சிகள்லாம் கண்டிப்பாக வெற்றியாகும். வெளிநாட்டிலே இருக்கிறோம் இல்லை வெளி மாநிலத்தில் இருக்கிறோம் அப்படின்னா கூட அவங்கெல்லாம் வந்து நல்ல நிலையில் இருப்பார்கள். நல்ல சம்பளம் இருக்கும், நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் வந்து படிப்புலையோ எல்லா விஷயத்துலையுமே வந்து நல்ல பொசிஷனில் வந்து அவங்களெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ இந்த மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து எல்லா வகையிலையுமே வந்து ரொம்ப நல்ல இடம்தான், நல்ல விஷயமா இருக்குது. பூர்வீகத்துலேருந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து நல்ல செய்தி வந்து கிடைக்கும். செய்தி வரும். பூர்வீகத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். குல தெய்வ அருள், இஷ்ட தெய்வ அருள், பொதுவாக வந்து தெய்வ அருள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து நாம் சரியாக பயன்படுத்தணும். முதல்ல வந்து தெய்வ அருள் நமக்கு வந்து கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கணும், அதை பொறுத்துக்கணும். அப்போ நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தரும். நாம் ஏற்படுத்திக்கணும். இல்லைன்னா நம்ம அப்பா அம்மாவோ யாரோ ஒரு பெரியவங்க வந்து அதை சொல்லுவாங்க, நடப்பது நன்மைக்கே, கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா, இது மாதிரி நடந்ததா நல்லதுக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அந்த மன ஆறுதலை உங்களுக்கு வந்து உங்களை விட உங்களுக்கு மூத்தவர்கள் வந்து செய்வாங்க. குழந்தை பாக்கியம், குழந்தைக்காக காத்திருக்கிறவங்க, திருமணமாகி குழந்தை நீண்ட நாட்களாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, இதை போன்று இருக்கிறவங்களாம் குழந்தை பேறு பெறுவதற்கான வாய்ப்பு அமைப்பு நிறைய பேருக்கு ஏற்படும். ஏன்னா குரு வந்து ராசியிலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா? அப்போ வந்து 5ஐயும் 9ஐயும் பார்க்குறாரு அப்படிங்கிறதால இந்த அமைப்பு வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வேலைக்கு போகிறவங்க அவங்கெல்லாம் வந்து சந்தோஷமான ஒரு மனநிலையை பெறுவார்கள். லாபமும் இருக்கும் அவங்களுக்கு. தொழில், சொந்த தொழில் செய்கிறீங்க, அதெல்லாம் வந்து சொந்த தொழிலெல்லாம் நல்ல மேன்மையாகவும் இருக்கும், லாபமாகவும் இருக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்யுங்க, விரிவுபடுத்துறது, அதே போல் விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ராசியாதிபதியே 6ஆம் இடத்தில் இருக்கார் அப்படிங்கிறதால மிக அதிகமான ஆடம்பரம், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடும் போது உடல் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு, இது எல்லாத்தையும் சுமூகமாக கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கணும். அந்த கருத்து வேறுபாடு எதுன்னா, இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அந்த குடும்ப மேன்மைக்கான ஒரு விஷயமா, தனி மனித உங்களுடைய அவர்களுடைய, அதாவது ரெண்டு தனி நபர்களாக அதை பிரிஞ்சு அந்த கருத்து வந்து எனக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சுயநலத்துடன் செயல்படும் போது சிறிது அனைத்து வகையிலையும் ரிஷபராசிக்காரங்க பாதிப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ ரிஷபராசிக்காரங்க நடந்துக்கிறது என்ன அப்படின்னா, தான் என்ற ஒரு சுயநலை போக்கை குறைத்து கொண்டு குடும்பம், குழந்தைகள், குடும்பம், தாய் தகப்பன், உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் நம்ம அனுசரித்து போகணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வரும்போது மிக அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். 16ஆம் இடத்துல ராகு இருக்கார், நல்ல லாபத்தை கொடுப்பார். இது ஒரு அதிர்ஷ்டமான காலமும் கூட. ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறது வந்து சந்திராஷ்டம நாட்களில் தான். அப்போ சந்திராஷ்டம நாட்கள் எப்போ வருது அப்படின்னா, 8ஆம் தேதி இரவு 1:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி காலை 8 மணி வரைக்கும் இந்த இடைப்பட்ட 2-3 நாட்களுக்கு ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாக்கிரதையாக இருக்கணும்னா என்ன, புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் இதிலெல்லாம் வந்து தள்ளி போடுறது, வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானமாக போகிறது, கௌரவம், மரியாதை, மதிப்பு இதெல்லாம் குறைவு ஏற்படுவதற்கான நாட்களாக இதெல்லாம் வச்சுக்கணும். அப்போ இந்த நாட்களை வந்து தவிர்த்துறது நல்லது. எந்த செயல்பாடுகளும் புதிய செயல்பாடுகள் இல்லாமல் ரொட்டீன் ஒர்க்கு எப்போதும் நடைமுறைப்படுத்தக்கூடிய நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த வேலையில் வந்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா இது வந்து பெருசாக பாதிக்காது. புதிய முயற்சிகள், நாம் செய்யக்கூடிய வேலைகள் நிதானம். புதுசாக வந்து பணப்புழக்கம், பணம் கைமாத்துறது, இதே போல் விஷயங்களை வந்து இந்த 2 நாட்களுக்கு 3 நாட்களுக்கு தவிர்ப்பது நன்மை தரும். அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நல்ல மேன்மையான பலன்களையே கொடுக்கறதுக்கு கோச்சார கிரகங்கள் தயாராக இருக்கிறாங்க. நல்லபடியாக அதை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்வது தான் நமக்கான விஷயம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.